Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராகவ் கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு கிட்ட போவாங்க நம்ம சோழன். சோழன் போனதுமே உடனே அந்த இடத்துக்கு நிலா வராங்க. ஏங்க இன்னும் நீங்க போகலையான்னு சொன்னதும் அவ்வளோதான் கிளம்புறேன் நான் போறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் கிளம்பி போறாங்க. உடனே நிலா கிட்ட வந்து சோழன், எங்க அவரு சரியில்லைங்க, அவர்கிட்டலாம் நீங்க அதிகமா பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க, பாத்தீங்களா நீங்க வரலன்னதும் உங்களை தேடி இங்க வரைக்கும் வராங்க, அவரு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சேரன் வந்து, இல்லடா அவங்கள பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல, ரொம்பவே நல்லவங்க மாதிரி தான் தெரியுது, நீ ஏன் அப்படியெல்லாம் சொல்ற, அவங்க ரொம்ப நல்லவங்கன்றாங்க. அண்ணன் அடுப்புல ஏதாவது வச்சுட்டு வந்திருப்ப பாரு, முதல்ல போயிட்டு அதை பாருன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே சேரன் ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நிலா கிட்ட வந்து சோழன் வந்து எப்படி அதை ராகவ பத்தி ஒரு கெட்ட எண்ணம் வர வைக்கலான்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அது வந்து முடியறதில்ல. உடனே பல்லவன் வந்து, அண்ணன் ஏன்னா உனக்கு இது இந்த வேலையெல்லாம் உனக்கு தேவையா, நான் தான் சொன்னேன்ல, நான் சொன்னாலும் நீ கேட்கறியான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிடா விடு, நான் வந்து ட்ரை பண்ணேன், அது வந்து ஓவர் கம் ஆயிடுச்சு விடுடான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சோழன், நிலா, பல்லவன் 3 பேரும் பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. அப்ப பல்லவனை வந்து சைட் அடிக்கிற பொண்ணு வந்து இருக்கு. அந்த பொண்ணு கிட்ட வந்து பேசலன்னு சொல்லிட்டு இப்ப நின்றுட்டு வந்து இருக்காங்க. நின்றுட்டு இருக்கும் போது அந்த பொண்ணு வருது. இந்த பொண்ணோட முகத்தை பார்த்தா புது முகம் மாதிரி தெரியுதுன்றாங்க. உடனே நிலா, பின்ன உங்களுக்கு போய் தெரியாதா, நீங்க எப்படிப்பட்ட ஆளு, உங்களுக்கு போய் தெரியலன்னா அது பெரிய விஷயம் தான் சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க அது வந்துட்டாங்க போதும்னு சொல்லி முறைச்சிட்டே இருக்காங்க. உடனே சோழன், இதுக்கு மேல நம்ம அமைதியா இருக்கணும், இந்த பஸ் வேற வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம சேரனோட ட்ராக்கை காட்டுறாங்க. சேரன்ல வந்துட்டு இருக்காங்க. அப்ப வானதி வந்து ஒரு நிமிஷம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. என்ன விஷயம் சொல்லுமான்னு சொல்லி கேக்குறாங்க. உங்களுக்கே விஷயம் நடந்தது எல்லாம் என்னன்றது தெரிஞ்சிருக்கும் தானே, என் வீட்டுல ரொம்பவே புஷ்அப் பண்றாங்க, சொல்றதுக்கு எனக்கே வந்து பயமா இருக்கு, அந்த அளவுக்கு என் வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் என்ன அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றாங்க, அதை என்னால எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல, அதிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன்றது என்னால ஏத்துக்கவே முடியல, அந்த அளவுக்கு என் வீட்டில் வந்து என்னை புஷ்அப் பண்றாங்க. இது மட்டும் இல்லை, விட்டா வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, அப்படி வந்து கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கலைன்னா உடனே வந்து எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்களான்னு சொல்லிட்டு பயமா இருக்கு. ஆனா நான் பாண்டி கிட்ட சொல்லி பார்த்துட்டேன். பாண்டி ஒரே ஒரு முடிவா என்ன சொல்லுது தெரியுமா, என் சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்காம நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுது. தயவு செஞ்சு நீங்க எவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு கல்யாணம் பண்ணாதான் என் லைஃபை சேவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை நினைச்சிட்டு சேரன் இருக்காங்க. உடனே புரோக்கரை வர வைக்கிறாங்க. என்னப்பா எதுக்காக வர வச்சேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல கல்யாண விஷயமா பேசுறதுக்கு தான்றாங்க. என்னது கல்யாண விஷயமா நீயே பேச போறியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சேரன் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்கு.